வான்வட்டின சைட்டோடய அப்படியே கிணறும் இருக்குது. இந்த பாதை சரியான சேரும் சகதியுமாக தான். இந்த சந்தை இந்த வளாகம் வந்து சரியான சேரும் சகதியுமாக இருக்குது பாருங்க. இதுதான் வந்து புதுசாக கட்டப்பட்ட ஐயப்பன் கோயில் பாருங்க. இங்கே பாருங்க, அங்கே இப்போ வெள்ளம் தான் நிற்கிது பாருங்க. அங்கே அழிப்பக்கம் ரெண்டா பாருங்க, விக்டோரியா காலேஜ் வந்துட்டு அதோட சரியான பனிமூட்டமாகவும் இருக்குது பாருங்க. வணக்கம் உறவுகளே, நான் இப்போ இது என்ன காணொலி என்று பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தில் வந்து இப்போ ஒரு சீரற்ற வானிலை காரணமாக ஒரு ரெண்டு மூணு நாளாக சரியான மழை பெஞ்சு கொண்டிருந்தது. அதோட நான் ஊரை சுற்றி காட்டுறது வழக்கம். அதால் இப்போ இந்த மழையோட சேர்ந்து ஒரு ஊரையும் சுற்றி காட்ட போகிறேன். யாராச்சும் இந்த வீடியோவுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அங்கே இப்போ மழை பெஞ்சு கொண்டு தான் இருக்குது. நான் ஒரு கூடாரத்தில் இருக்கிறதால தெரியல பாருங்கள், பின்னாடி வந்து நல்லா மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, மாடெல்லாம் மழைக்கு நனைஞ்சு கொண்டு இருக்குது. இந்த மாடு ஓனர் வந்து இந்த மாடை கவனிக்கவே இல்லை. இப்படியே இங்கால வந்தால் மழை போக போக இன்னும் கொஞ்சம் கூடிக்கொண்டு தான் இருக்குது. சரி வாங்க நாங்கள் அப்படியே காணொலியை தொடருவோம். அங்கால என்னமா இருக்குன்னு பார்ப்போம். வந்து பண்ணாகத்தில் இருக்கிற வடக்கமுறை அம்மன் கோயிலுக்கிட்ட வந்து நிற்கிறேன். இங்கே பாருங்க, மழை வந்து இவ்வளோ பெருசாக பெய்யுதுண்டு. அந்த டியூஷன் போட்டு வர பிள்ளைகளை பாருங்க, குடையெல்லாம் பிடிச்சி கொண்டு போயிட்டு வரீங்கன்னா. வாங்க அப்படியே காணொலியை தொடருவோம். அதோட சரியான பனிமூட்டமாகவும் இருக்குது பாருங்க. இப்போ சரி சரியாக டைம் வந்து பன்னெண்டு முக்கால். ஆனால் பன்னெண்டு முக்கால் மாதிரி இல்லை பாருங்க, சரியான பனிமூட்டமாகவும் இருக்குது, மழையாகவும் இருக்குது. அப்படியே நேராக போனால் சுழிபுரம் சந்தி வரும். சரி வாங்க அப்படியே போவோம். இப்படியே வந்த நண்டா பாருங்க, விக்டோரியா காலேஜ் வந்துட்டு நாங்கள் இப்படி எங்களை போய் பார்ப்போம். இப்படியே பார்த்தீங்கன்னா சுழிபுரம் சந்திக்கு வந்துட்டேன். இப்படி நாங்கள் திரும்பி பொன்னாலைக்கு போக போகிறோம். அதாவது மூளை அதில் மூளாய் போய் மூளையால் பொன்னாலை போக போகிறோம். சரி வாங்க இப்படியே காணொலியை தொடருவோம். பாருங்க, வெட்டி விட்ட காணொலிகளால் வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்குது. இந்தியாவில் பாருங்க, புதுசாக கான் கட்டி கொண்டிருக்கணும். எல்லாம் இந்த இடம் எல்லாம் சரியான வெள்ளமாக இருக்குது. சும்மா சின்ன மழை பெஞ்சாலே பாருங்க. இந்தியாவில் வந்து வெட்டி ஒரு பாதியில் இருக்குன்னு நினைக்கிறேன், குறையில இருக்குது இந்த கட்டி. அது ஒரு கிணறும் இருக்குது பாருங்க, அதுக்குள்ள மூடுபட்டு. அந்த பக்கங்கள் வாராக்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கு. ஏனண்டா இது வந்து பானாவட்டி ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் தான் இந்த இடம் இருக்குது. அது ஒரு பெரிய கிணறும் இருக்குது போகிற வழியில். பாருங்க, போய் அந்த கிணறை திருப்பி கொண்டே காட்டுறேன். இந்த கிணறு இந்த கான் வெட்டின சைட்டோடய அப்படியே கிணறும் இருக்குது. இடங்கானா பாருங்க, கிணத்து இந்த பாதியையும் அப்படியே வெட்டி இருக்கணும். ஆனால் பாருங்க, இதடியில் போகிற வாராக்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த கிணறு இருக்கிறது தெரியலை, மாறி இருக்க வந்து விழுந்தீங்களண்டா கிணத்துக்கு விழுந்துருவீங்கள். இந்த லொக்கேஷன் வந்து சரியா பானாவட்டி ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் இருக்கு இந்த இடம். நான் வந்து இங்கால மூலா என்ற ஒரு ஊருக்கு வந்துட்டேன். இங்கே பாருங்க, வயலெல்லாம் மழைக்கு நினைஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மூலா என்ற ஒரு இடத்துக்கு வந்துட்டேன் ஊருக்கு. இங்கே பாருங்க, வயலெல்லாம் சரியான வெள்ளமாக வந்துட்டு இப்போ இப்போ ஜனவரி முடிஞ்சு எப்படி பிப்ரவரிக்குள்ள அறுவடையெல்லாம் தொடங்கினோம். இப்போ பெய்கிற மழையால் என்ன நிலைமையா என்ன நடக்க போதோ தெரியல. ஏன்னா சில பயிர்கள் அழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். அறுவடை டைம் நான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் வீடியோக்கள் எடுத்து போடுவேன். இப்போ நாங்கள் வந்து பொன்னாலை பாலத்துக்கு போவோம், எப்படி இருக்குண்டு.
நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மூலாய் பிள்ளையார் கோயிலுக்கிட்ட வந்துட்டேன். சரிங்க, இதான் அந்த மூலாய் பிள்ளையார் கோயிலடி. பார்த்தீங்கன்னா பொன்னால வயல்வெளிக்கு வந்துட்டேன். இங்கே பாருங்க, அதோட சரியான பனிமூட்டமாகவும் இருக்குது, மழையாகவும் இருக்குது. அதோட பாருங்க, இந்த பயிர்கள் இஞ்சாலி பக்கம் கொஞ்சம் அழிஞ்சு கொண்டு போகுது பாருங்க இந்த மழையால். அது இப்போ அறுவடை செய்ய வேண்டிய நேரம் வந்துட்டு, ஆனாலும் இந்த மழையால் பாருங்க அழிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ இந்த மழை முடிஞ்சதுக்கு அப்புறம் தெரியும் இந்த பயிர்கள் எல்லாம் என்ன நிலைமையில் இருக்குண்டு. இப்போவே கொஞ்சம் பாதி அழிவடைகிற நிலைமையெல்லாம் இருக்குது பாருங்க, வெள்ளம் எல்லாம் வந்துட்டு. மழை வந்தாலே முக்கியமாக பாதிக்கப்படுறது இந்த ஏரியா தான். ஏன்னா இந்த ஏரியாவில் வந்து சரியான நிலமட்டம் கொஞ்சம் தாழ்மை தாழ்வான இடத்துல அந்த வீடுகள் எல்லாம் இருக்குது. மழை பெஞ்சா அந்த வீடுகளுக்கு எல்லாம் வெள்ளம் வந்துடும். நான் உங்களுக்கு இந்த ஏரியா ஒரு காணொலி ஒன்று ஒரு ஒரு மாதத்துக்கு மேல் போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவில் போய் பாருங்கள் என்ன நிலைமையில் இந்த இடம் இருக்குண்டு. இங்கே பாருங்க, அங்கே இப்போ வெள்ளம் தான் நிற்கிது பாருங்க. அங்கே அழிப்பக்கம் முன்னுக்கு இருக்கிற வீடுகள் கொஞ்சம் தப்பிச்சாலும் பின்னால் இருக்கிற அந்த தாழ்மையான பகுதியில் இருக்கிற ஏரியா மட்டும் அப்படியே வெள்ளத்துக்கு மூழ்கி கொண்டு போயிடும். இங்கேருந்து காரைநகர் போகிறதுக்கு சைவரசம் அஞ்சு கிலோமீட்டர், வட்டுக்கோட்டை போவதற்கு நாலு கிலோமீட்டர், காங்கேசந்துறை போகிறதுக்கு பதினெட்டு கிலோமீட்டர். நேராக போனால் காரைநகர், இந்த பக்கம் திரும்பி போனால் வட்டுக்கோட்டை, இந்த பக்கம் போனால் காங்கேசந்துறை. சரி, நாங்கள் இப்படி போவோம் பாங்க. அதுக்கு முதல் நாங்கள் இந்த பாலத்துக்கு போகிறதுக்கு முதல் பொன்னாலையில் வந்து ஒரு சந்தை ஒன்று இருக்குது. சந்தையை போய் பார்ப்போம் என்ன நிலைமையில் இருக்குண்டு.
இந்த வட்டுக்கோட்டை போகிற ரோட்டில் தான் அந்த சந்தை இருக்குது. சரி வாங்க போய் சந்தையை பார்ப்போம். பாருங்க, சந்தையில் வந்து மாடு தான் நிற்கிது, ஆட்கள் இல்லை போல். அது பாருங்க, சந்தை இந்த வளாகம் வந்து சரியான சேரும் சகதியுமா இருக்குது பாருங்க. சரி, இப்படியே சந்தை பக்கத்தால் ஒரு சின்ன ஒரு பாதை ஒன்று போகுது. சரி வாங்க அந்த பாதைக்கால போய் கடற்கரை போய் பார்ப்போம் என்னம்மா இருக்குண்டு. இதுதான் அந்த பாதை. இந்த பாதை சரியான சேரும் சகதியுமாக தான் இருக்குது. ஆனால் பரவாயில்ல, சைக்கிளில் வாரத்துக்கு ஓகேயா இருக்குது. இங்கே பாருங்க, இதான் வந்து பொன்னாலையில் கடல் தொழில் செய்கிற இடம், அதாவது மீன் பிடிக்கிற இடம். இங்கே பாருங்க, வல்லம் எல்லாம் நிற்கிது. வந்து பொன்னாலை கடல் தொழில் செய்கிற இடம். அதோட இங்கே வந்து பாருங்க கொக்குவல் நிற்கிது பாருங்க, நிறைய கொக்குவல் வந்து நிற்கிது. எல்லாம் மழைக்கு நினைஞ்சோன்னு தான் வந்து நிற்கணும் பாருங்க. அப்படி இங்கேருந்து பார்த்தா கேர்நகர் பாலம் தெரியும் பாருங்க. கேர்நகர் பாலம் ஒன்று சொல்லலாம், பொன்னாலை பாலம் ஒன்று சொல்லலாம். ரெண்டுக்கு நடுவில் தான் இந்த பாலம் இருக்குது, ரெண்டு இடத்துக்கு நடுவில். அது இங்கே பாருங்க, இந்த கம்பெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கணும். அதாவது அந்த விலை கட்டுறது கம்பெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கணும்.
மீண்டும் நான் பாலத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன். இப்போ இங்கேருந்து சரியாக இடப்பக்கம் திரும்பினா பாலம் பெறும். வாங்க பாலத்துக்கு போகலாம். பாலத்தின் கரையில் பாருங்க, மாடாக போய் கொண்டிருக்குது. எல்லாம் மேய்ச்சலுக்கு போயிட்டு நம்ம நனைஞ்சு கொண்டு போகுது பாருங்க. இப்போ நான் வந்து பொன்னாலை பாலத்துக்கு வந்துட்டேன். பாருங்க, மலைக்கு நனைஞ்சு கொண்டு போய் நம்ம பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொட்டுற மலைக்குள்ளேயும் அந்த ஒரு அண்ணா வந்து மீன் விற்று கொண்டிருக்கிறார். அது எனக்கு மீன் இங்கே நல்லா பிடிபட்டிருக்கு போல. மீன் பாலத்தில் பஸ்ஸு கொண்டு வருகுது. அம்மாடியோ என்ன காற்று! பாதி பாலத்துக்கு மேலே வந்துட்டேன். இந்த மழை வந்து சரியான மழையும் காத்துமா இருக்குது. குடையையும் போட்டு இழு இழுன்னு இழுக்குது இந்த காற்று வந்து. நாங்கள் அப்படியே காணொலியை தொடருவோம். சிடிவி பஸ் ஒன்று வந்து ஒன்று இருக்கு பாருங்க. அந்த அண்ணாட்ட வந்து ஒரு அண்ணா காரில் வந்து மீன் வாங்கி கொண்டிருக்கார்.
இப்போ திரும்பவும் ரவுண்டை போட்டுக்கிட்ட வந்துட்டேன். இப்படி நான் ரவுண்டை போட்டுலேருந்து திருப்பி ஒரு இடப்பக்கம் திரும்பி பொன்னாலை வரதா வரதராஜ பெருமான் கோயிலடிக்கு போக போகிறேன். இல்லை பாருங்க, போட் போட்டிருக்கு. நான் ஒன்று தசம் ரெண்டு கிலோமீட்டர் பொன்னாலை வரதராஜ பெருமான் கோயிலுக்கு. பொன்னாலை வரதராஜ பெருமான் கோயிலை தேடி தான் போய் கொண்டிருக்கேன். போகிற வழியிலே இப்போ ஒரு புது கோயில் ஒன்று இருக்குது. அதாவது பழைய கோயிலை கொஞ்சம் இப்போ மெருகூட்டி பெருசாக ஒரு கோயில் மாதிரி கட்டி வைக்கணும், ஒரு ஐயப்பன் கோயில் ஒன்று. சரி வாங்க அந்த கோயிலையும் பார்ப்போம் போய். இங்கே பாருங்க, ஒரு லைட்டான வெள்ளம் ஒன்று ஓடிக்கொண்டிருக்குதால. சரி வாங்க அங்காளி பக்கம் போய் பார்ப்போம். இங்காலையும் வெள்ளம் ஓடிக்கொண்டு தான் இருக்குது. அதோட இங்கே பாருங்க, இதில் மோட்டர் ஒன்று இருக்குது பாருங்க. மோட்டர் ஒரு பம்மோட இருக்குது. இது வந்து அங்கே ஒரு பண்ணை ஒன்று இருக்குது பாருங்க. அந்த பண்ணைக்கு வந்து தண்ணி சப்ளை பண்ணி கொண்டிருக்கு. ஆனால் அங்கே வந்து ஏதோ செய்யணும், என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. யாருக்கும் தெரிஞ்சாக்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். தண்ணி வந்து பாருங்க வெளியில் எப்படி சீறி பாஞ்சு கொண்டிருக்குண்டு. இதான் வந்து புதுசாக கட்டப்பட்ட ஐயப்பன் கோயில் பாருங்க. படிக்கட்டெல்லாம் வச்சிருக்கிறேன் பாருங்க. நல்ல கடற்கரை வளாகத்தில் அழகாக இருக்குது பாருங்க இந்த கோயில். கோயிலிருந்து பார்த்தீங்களாண்டா பொன்னாலை வரதாய பெருமான் கோயிலில் கோபுரம் தெரியும் பாருங்க. அப்படியே வந்து பொன்னாலை வரதாய பெருமான் கோயிலுக்கு முன்னுக்கு வந்துட்டேன்.
கோயில் வந்து எப்போவுமே ஓப்பன்ல இருக்கும் பாருங்க. பூசை நடக்குது பாருங்க உள்ள. சரி, நாங்கள் போய் கோயிலை பார்த்து வந்துடுவோம் உள்ளால. வாகனங்கள் உள்செல்ல தடையண்டு போட்டிருக்கணும். இதுதான் வந்து பொன்னாலை வரதராய பெருமான் கோயில். கோபுரத்தின் உயரத்து பாருங்க. சரி, நாங்கள் இப்படியே காணொலியை தொடருவோம். பொன்னாலை கோயிலுக்கு நேர ஒரு ரோட்டு ஒன்று இருக்குது. அந்த ரோட்டால் தான் போய் கொண்டிருக்கேன். மழை பெஞ்சு நின்றது அப்புறம் வெள்ளம் எல்லாம் தேங்கி நிற்கிது பாருங்க. மழை வந்து திரும்பவும் பெருசாக பெய்ய தொடங்கிட்டு, நான் நினச்சேன் மழை நின்றுட்டு நினைச்சேன் நான், மாத்தா பெருசாக பெய்ய தொடங்கி விட்டது. இதோட நான் இந்த காணொலியை முடிக்க போகிறேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், டாட்டா.